அன்பர்கள் யாவருக்கும் வணக்கம். நான் பி எஸ் ராசா, இந்த நிகழ்ச்சியின் பிரதான தொகுப்பாளர். இது தெய்வீக மூலிகை மருத்துவ வைத்தியாலயமும் ஐபிசி தொலைக்காட்சி நிறுவனமும் யூடியூப் நியூஸ் ராசா யூடியூப் சேனலும் இணைந்து வழங்கும் ஒரு சமூக சேவை நிகழ்ச்சியாகும். இந்த நிகழ்ச்சி உயிரியல், உடலியல், உளவியல் ஆரோக்கியம் சம்பந்தமான ஒரு தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில் பல தேடல்கள் ஏற்படுகின்றது. அந்த தேடல்களுக்கான விளக்கத்தினை தகுந்த பதில்கள் ஊடாக எங்களுடன் கொண்டு வர சித்த ஆயுர்வேத வைத்திய நிபுணர், பாரம்பரிய மருத்துவர் குருச்சரன் ஐயா அவர்களின் பதில்கள் ஊடாக இங்கே கொண்டு வர இருக்கின்றோம். வணக்கம் ஐயா.
இறைவன் துணை. வாழ்த்துக்கள் ராசா.
நன்றி ஐயா. குறிப்பாக இன்றைய இந்த நிகழ்ச்சியில் மூளை இறுக்கம் எனப்படும் ஓட்டிசம் சம்பந்தமான விடயங்களினை பார்க்க இருக்கின்றோம். அதில் மூளை இறுக்கம் என்றால் என்ன?
மூளை இறுக்கம் என்பது வந்து ஒரு நோய் அல்ல. மூளை இறுக்கம் என்பது வந்து ஒரு உடல் நிலை. இதை நாங்கள் அடுத்தடுத்த ராசாயனுடைய கேள்விகளுக்குள்ளால் போய்க்கொள்ள இதற்கான பெரிய விளக்கத்தை நாங்கள் கொடுத்து கொண்டு போவோம். இது எதனால் ஏற்படுகிறது, இதற்கான காரணம் என்ன, இது எவ்வகையானது என்பதை நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். இந்த மூளை இறுக்க அடிப்படையாக சொன்னால் உடல், மன்னிக்கணும், உயிர், உடல், உளம் இந்த மூன்று காரணிகளையும் பாதிக்கின்ற நோய்களை நாங்கள் மூன்று மூன்று வகையாக பிரிக்கலாம். ஆனால் இப்போ எங்களுக்கு மூட்டு வலி இல்லாட்டி ஒரு தலைவலின்னு சொன்னால் அது உடலை பாதிக்குது. எங்களுக்கு மனநோய், ஒரு டிப்ரெஷன், ஒரு சரியான ஸ்ட்ரெஸ் வந்துட்டு ஒரு கவலையாக இருக்குன்னு சொன்னால் அது உளத்தை பாதிக்குது. இந்த மூளை இறுக்கம் எனும் ஓட்டிசம், மற்றது காக்கை வேலி என்று சொல்லக்கூடிய ஃபிட்ஸ், அது மற்றது புற்றுநோய் போன்ற நோய்கள் எல்லாம் வந்து உயிரை பாதிக்கின்ற நோய்கள்.
ம் சிறப்பு. குறிப்பாக இது உண்மையில் ஒரு குறைபாடா அல்லது நோயா?
இது ஒரு குறைபாடு, இது நோய் அல்ல.
குறைபாடு என கூறும்பொழுது அதற்கான விளக்கம் எவ்வாறு, நாங்கள் எவ்வாறு அதனை பிரிக்கின்றோம், குறைபாடு என அல்லது நோய் என?
நாங்கள் இதை தொடர்ந்து போய்கொண்டு இந்த விளக்கத்தை நாங்கள் கொடுத்து கொண்டு போய்க்கல நாங்கள் அதுக்கான பதிலை சொல்கிறோம்.
ம்
நான் என்று சொன்னால் இதை இப்போ கடவுள் எப்படி இருப்பார் என்றதை சொல்ல சொல்கிறதுக்கு ஒரு பெரிய நேரம் எடுக்க வேண்ட மாதிரி இது ஒரு பெரிய பெரிய விஷயம்.
சரி. ம்
நாங்கள் போய் கொண்டிருக்கக்குள்ளே எங்களுக்கு தெரியும் நாங்கள் என்னத்தை பற்றி பேசுகிறோம், இதனுடைய தாத்பரியங்கள் என்னன்றது நாங்கள் ஆராய்ஞ்சு கொண்டு போவோம்.
சிறப்பாயா. உண்மையில் இந்த இந்த பிரச்சனைக்கு அடிப்படை காரணம் என்னவாக இருக்கின்றது?
அடிப்படை காரணம் வந்து நான் ஏற்கனவே நாங்கள் ராசாக்கு ஞாபகம் இருக்குது, அந்த ஒரு காரணம் அல்ல, பல காரணங்கள். நாங்கள் அந்த மகாபாரத்தை வச்சு சொன்னோம், ஞாபகம் இருக்குதா?
ம் ஆம்.
அதே காரணங்கள் தான். அதாவது தனியாக ஒன்று மட்டுமல்ல, அவ அந்த அவர்கள் அந்த உயிரணுக்கள் என்று சில பேர் சொல்கிறார்கள், சில பேர் வந்து வயதான தாய் தகப்பனுக்கு பிறந்த குழந்தைகளால் இது ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க, சில பேர் சூழ்நிலை காரணிகள் என்று சொல்கிறாங்க, சில பேர் அந்த எம்எம்ஆர் இன்ஜெக்ஷன் என்று சொல்கிறாங்க, சில பேர் வந்து குழந்தை பேரின் போது அவங்கள் தலையை பிடிச்சி இழுக்கைக்குள்ள நசுக்கப்பட்ட அப்படி என்று சொல்கிறாங்க. அப்படி பல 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 வித விதமான கருத்துக்கள் இருக்குது. ஆனால் இதுக்கு ஒரு காரணம்தான் என்று இல்லை, ஒன்றுக்கும் மேற்பட்ட காரணங்கள். அதுவும் இதுவுமாக இருக்கலாம், இதுவும் இதுவுமாக இருக்கலாம். ஒரு ப்ராபபிலிட்டி, ஒரு மல்டிபிள் ரீசன். அப்போது ஒன்றுக்கும் மேற்பட்ட காரணங்கள், தனி ஒரு காரணங்கள் என்று நாங்கள் சொல்ல முடியாது. ஆனால் நிச்சயமாக ஒன்று மட்டும் அந்த சோதிட ரீதியாக உண்மை என்று சொன்னால், குழந்தை கருவில் இருக்கும்போது, தாயினுடைய வயிற்றில் இருக்கும்போது தாய் தகப்பன் வீடு மாறினால், ஒரு இடத்துல எந்த ஒரு இடத்துக்கு வீடு மாறிக்கல, அது கடவுளுக்கு மட்டும்தான் தெரியுமேன்னு சொல்லி அப்படி வீடு மாறிக்கல குழந்தைய அது ரொம்ப பாதிக்குது, குழந்தைய ரொம்ப பாதிக்குது.
ஆ ம் ஆ
அப்போது கருத்தரித்த நாள் தொடக்கம் குழந்தை பேறு அடைகிற நாள் வரைக்கும் பெட்டர் அவங்க ஒரே வீட்டில் இருக்கிறது. ஓ அல்லது இது மிக மிக முக்கியம். தாய் குழந்தைய சிசுவை வயிற்றில் சுமக்கிற நாளையில் வீடு மாறாமல் இருக்கிறது வந்து இடமாற்றம் இல்லாமல் தவிர்க்கிறது வந்து மிக நல்லது.
ஆ சிறப்பு. உண்மையில் அது ஒரு நாங்கள் தனிப்பட்ட ஒரு தலைப்பில் தொட வேணும். குறிப்பாக இந்த ஓட்டிசம் என வரும்பொழுது, இந்த மூளை இறுக்கம் என வரும்பொழுது பெரும்பான்மையான குடும்பங்களில் ஒரு குழந்தை அல்ல இருவர் மூவர் என ஒரு பெரிய சிக்கலாக இருக்கின்றது. குறிப்பாக ஆசிய நாட்டு பெற்றோர்கள் இதை மிகவும் ஒரு பெரிய பிரச்சனையாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் இதன் இதனை நாங்கள் பல நிகழ்ச்சிகளை தொடர்ச்சியாக இதன் இருக்கிறோம். அதில் நான் இங்கே குறித்து வைத்திருக்கிறேன் அந்த வீடு மாறும் பொழுது இது எவ்வாறு பாதிக்கின்றது என்பது தொடர்பாக. சரி ஐயா, இப்பொழுது இதற்கு மருந்து உண்டா?
இதற்கு மருந்து உண்டு. அதாவது இதை சுகப்படுத்துறதுக்கு என்று சொல்கிறத விட இப்போ அது நோய் என்றால் தான் அதை சுகப்படுத்தணும். ஆனால் இந்த நிலைமையை முன்னேற்றத்துக்கு மருந்து உண்டுன்னு சொன்னால் நூறு வீதம் நிச்சயமாக இதுக்கு மருந்து உண்டு.
ம் மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விடயம் அது. ஏனென்று சொன்னால் பலர் இதனால் அங்கே பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது குறிப்பாக நவீன மருத்துவம் அல்லது வேறு மருத்துவங்களில் இதற்கான தீர்வுகள் தொடர்ச்சியாக இல்லை என அவர்கள் அங்கே ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது சித்த ஆயுர்வேதத்தில் இதற்கான மருத்துவம் உண்டு என்கிற அந்த ஒரு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு செய்தியையும் ப பகிர்ந்து கொள்கின்றோம். சரி ஐயா, இதற்கு உண்மையில் நவீன மருத்துவத்தில் இதற்கு மருந்து இல்லை என உறுதியாக சொல்கிறார்களா?
சரி, இப்போ தான் நாங்கள் இதுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த கேள்வியை திரும்ப கேளுங்கிறா சார்.
அதாவது வந்து நவீன மருத்துவத்தில் இதற்கு மருந்து இல்லை என உறுதியாக சொல்கிறார்களே.
சரி, உலகில் அதிசயங்கள் எத்தனை என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள் ராசா. உலகில் அரிசி அதிசயங்கள் எத்தனை?
ஏழு அதிசயங்கள் அது இப்பொழுது கூடிக்கொண்டு போகின்றது.
ஏழு அதிசயங்கள் என்ன
ம்
ராசா? சரி, என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா?
தெரியாமல் போய்விட்டது.
சரி, இல்லை என்னண்டா என்னண்டா ராசா, நீங்கள் வந்து இப்போ ஒரு தாய் ஒரு பிள்ளைக்கு ஒரு விஷயம் சொல்லிக் கொடுக்கல, தாய் தனக்கு தெரியாத மாதிரி தான் நடிப்பாங்க.
ம் ம்
அதாவது என்னென்னு சொன்னால், ஆ அப்படியா இப்படியான்னு சொல்லி நடிப்பாங்க. அது மாதிரி ராசா, நீங்கள் ஒரு நல்ல ப்ரொஃபஷனல், உங்களுக்கு நிறைய மூளை இருக்குது. ஆனால் நீங்கள் என்னோட நிறைய நிறைய நாள் பயணிச்சிருக்கீங்க. அதை வச்சுக்கொண்டு நீங்கள் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கொள்ளக்கூடாது. காரணம் என்னன்னு சொன்னால், நீங்கள் வந்து இப்போ மக்களுடைய பிரதிநிதியாக தான் இதில் இருக்கிறீங்க.
ம்
அப்போது மக்களுக்கெல்லாம் என்ன போதிக்கப்பட்டிருக்கோ அதைத்தான் நீங்கள் இதில் சொல்லணும். நீங்கள் உலகினுடைய அதிசயங்கள் எத்தனை?
ஏழு ஒன்பது அப்படியே போய்கொண்டிருக்கிறது.
திரும்பவும்
ஏழு, சரி, ஏழு என்று வைத்துக் கொள்வோம்.
வைத்துக்கொள்ளவும் இல்லை.
ஏழு தான் சொல்லப்பட்டிருக்குது.
என்ன சொல்லப்பட்டிருக்குது உங்களுக்கு?
ஏழு
ஏழு. இப்போ உலகத்தால் அங்கீகரிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட அதிசயங்கள் எத்தனை என்று தான் நீங்கள் இப்போ எனக்கு சொல்லணும். உலகத்தில் எத்தனை அதிசயங்கள் உண்டு?
ஏழு.
ஏழு.
ம்
சரி, என்னென்னா யாரோ ஒருவன் உலகத்தில் இந்த புள்ளியிலேருந்து கிளம்புறான், இந்த புள்ளியிலேருந்து புறப்பட்டு இப்படி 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 போயிட்டு வர்றான். ஒரு பக்கத்தால் போயிட்டு வரைக்குள்ள அவன் கண்டது வந்து ஏழு அதிசயங்கள். அவனுக்கு தெரிஞ்சது ஏழு அதிசயங்கள்.
ம் ம்
அவன் வந்து டாக்குமெண்ட் பண்ணுறான் வந்து உலகத்தில் அதிசயங்கள் ஏழு அப்படின்னு சொல்லி. அப்போது மக்கள் எல்லாரும் வந்து மக்களுக்கு என்ன போதிக்கப்படுகிறது? உலகத்தில் அதிசயங்கள் ஏழுன்னு சொல்லி.
ஏழு. ம்
ராசாவுக்கு நான் இன்னொன்றை நான் ஞாபகப்படுத்தணும்னு சொன்னால் அது சொல்லணும். இதுக்கு முதல் நான் சொல்லியிருக்கேன் தெரியுமா, ஒரு வாத்தி இப்போ நான் அப்பாவித்தனமாக, அதாவது நான் சரியான முறையில் இருந்தாலும் வீணாக தண்டிக்கப்பட்டிருக்கேன்.
ஓ ம் ம் ஐன்ஸ்டைன் சம்மந்தப்பட்ட ம் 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 ம்
மூன்று நேரம் அப்படி தண்டிக்கப்பட்டது. ஒன்று நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அந்த ஐன்ஸ்டைன் சம்மந்தப்பட்டது. இது இன்னொன்று இன்னொன்று அடுத்த இதில் சொல்லுவாங்க.
சரி.
இதுக்கும் நான் எனக்கு தண்டிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னால், இது எங்களுடைய சமூக கல்வி வாத்தியார் வந்து சொன்னார் வந்து உலகத்தில் அதிசயங்கள் ஏழு அப்படின்னு சொல்லியிருந்து.
ஆஹா
அப்போ நான் உடனே எழும்பி சொன்னேன், சார் அது எப்படி என்னென்ன சார் என்று கேட்டதுக்கு அவர் கேட்டார் எத்தனை என்று சொல்லி. அப்போ எனக்கு சொல்ல தெரியல, எனக்கு உண்மையில தெரியல.
ஆஹா ம்
ஆனால் என்னோட இந்த மற்ற என்னுடைய கிளாஸ்மேட்டில் கன பேர் வந்து அந்த கட்டிக்கார பிள்ளைன்னு சொன்னாங்க, அவங்களெல்லாம் கடற்கடண்டு ஏழையும் சொல்லிட்டாங்க.
ம் ம்
அப்போ ஒன்று அங்கே இருக்குது, ஒன்று அங்கே இருக்குது, ஒன்று அங்கே இருக்குது, எனக்கு ஒரே குழப்பம் ஆயிட்டுது.
ம்
அப்போ நான் சொன்னேன், சார் இதில் எங்கட கன்னியை, நான் திருகோணமலையில் பிறந்தேன், அங்கே கன்னியாக சுடுதண்ணி கிணறு இருக்குது.
கன்னியாகுமரி.
உலகத்தில் எத்தனை இடத்துல இப்படி கிணத்தால் சுடுதண்ணி வர வேண்டிய தெரிய இல்லை.
ம்
ஆனால் எங்களுக்கு கண்ணுக்கு முன்னுக்கு தெரிஞ்சது வந்து ஏழு கிணறு பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது, ஏழுலேயும் டிஃப்ரெண்ட் டெம்பரேச்சரில் வித்தியாசம் வித்தியாசமான டெம்பரேச்சரில் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் அங்கே இன்னொரு தீர்த்த கிணறு இருக்குது, அதில் குளிர்ந்த தண்ணி வரும். இந்த ஏழுலேயும் வந்து சுடுதண்ணி வரும். அப்போ நான் சொன்னேன், இது ஒரு அதிசயம் தானே சார்,
ம் நல்ல கேள்வி.
இது ஒரு அதிசயம் தானே ஓ அப்படின்னு சொன்னதுக்கு, நீ ரொம்ப பேசுகிற, வெளியில் போய் நில்லு. சரியா? அதாவது நீங்கள் அதில் சொ சொல்லப்பட்டதை தவிர வேறு ஏதாவது கெட்டித்தனமாக பேசிட்டீங்கன்னு சொன்னால், சில வாத்தியார், அருமையான வாத்தியார்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள், சில டீச்சர்ஸுக்கு அது பிடிக்கவே பிடிக்காது.
ம் ம்
ஏன்னா தான் சொல்லிக் கொடுக்கறதுக்கு மாற்றாக உண்மையை தான் நீங்கள் பேசினாலும் உங்களுக்கு அறிவு கூட என்றால் நீங்கள் வெளியே போங்க, இங்கே நான் சொல்லிக் கொடுக்குறது அவ்வளோதான், இந்த ஸ்ட்ரக்சருக்குள்ளார் அப்படின்னு. அப்போ ஒரு ஆசை நீங்கள் சொல்லுங்கள், அப்படி ஒருவன் சுற்றி வந்து ஏழு என்று டாக்குமெண்ட் பண்ணியிருக்கான். உண்மையில் அந்த ஏழு தானே? இல்லை. தஞ்சை பெருங்கோயில் என்ன அந்த எல்லோரா கோயில் சிற்பம் அப்படியே உச்சியிலேருந்து அப்படியே கொண்டு போயிருக்காங்க.
ம்
இது சரி, யாராலும் செய்ய முடியாது. இது நான் கண்டம் பண்ண இல்லை, அது பைசா டவர் பீஸா அந்த அது ஒரு பில்டிங் இப்படி சரிஞ்சிருக்குது.
ம் சாயந்தரம் ஓ
எங்களோட ஊரில் எத்தனை பில்டிங் பிள்ளையாக போட்டு சரிஞ்சிருக்குன்னு தெரியும் தானே உங்களுக்கு?
ம்
அது அப்கண்ட்ரி சைடுக்கு போனீங்கன்னா ரைட். அப்போது இப்படி ஒருத்தர் வரையறுத்து சொன்னதை நீங்கள் வச்சுக்கொண்டு போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் இதுக்கு மருந்து இல்லைன்னு தான் சொல்லுவீங்க.
ம்
ஏனென்றால் இந்த உலகத்தில் அதிசய அதிசயங்கள் ஏன்னா அவர் தனக்கு தெரிஞ்சதை தான் சொல்லியிருக்கார்.
ம்
அதை நாங்கள் முட்டாள்தனமாக முட்டாள்தனமாக அதை ஏற்றுக்கொண்டோம்னு சொன்னால் இதுக்கு மருந்து இல்லை.
ம் ம்
நாங்கள் இல்லை இங்கால திருகோணமலையில் சுடுதண்ணி கிணறு இருக்குது, தஞ்சாவூர் பெருங்கோயிலில் எப்படி ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்காங்க, அப்படி இப்படி நிறைய நிறைய விஷயங்களை நாங்கள் பார்த்து கொண்டு போனோம்னு சொன்னால் அதிசயங்கள் எத்தனை
ம் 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 கட்டாயமாக அது பல.
எண்ணற்றது.
ம் அதுக்கான அந்த அந்த ஒரு வரை விலக்கணம் என வரும் பொழுதுதான் அங்கே தவறு நடக்கின்றது என நினைக்கின்றேன். சரி, இப்பொழுது இந்த ஆ
இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இதுக்கு மருந்து இருக்கே இல்லையா?
இருக்க வேண்டும் கட்டாயமாக. அதுதான் என்னுடைய அடுத்த கேள்வியாக இருக்கின்றது.
சரி கேளுங்க.
சித்த ஆயுர்வேத மருத்துவத்தால் இதனை முழுவதாக குணப்படுத்த முடியுமா அல்லது முன்னேற்ற முடியுமா என்கிறது தான் ஒரு விடயம்.
சரி, இப்போ ஒரு மூளை இறுக்கத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தை, அதுக்கு நாங்கள் மூலிகை மருந்துகள் கொடுக்குறோம். நாங்கள் அது வந்து உள்ளுக்குள்ளே போய் அதனுடைய மூளை வளர்ச்சியை தூண்டுது. எப்படி தூண்டுதுன்னு சொன்னால், எங்களுக்கு இந்த கையில் ஒரு காயம் வந்துட்டுது தோலில்.
ம் ம்
இந்த தோலில் வர காயம் ஆறுறதுக்கு இருபத்தி எட்டு நாள் ஆகும். அப்போது ஒரு மசில்ஸ், ஒரு தசையில் வந்து ஒரு பெரிய டீப்பாக ஒரு காயம் வந்துட்டுது, அது ஆறுறதுக்கு வந்து மூன்று மாதம் ஆகும்.
ம் ம்
பெரிய வெட்டு ஆறுறதுக்கு மூன்று மாதம் ஆகும். எலும்பு முறிஞ்சிட்டுது, எலும்பு ஒட்டுறதுக்கு வந்து உங்களுக்கு ஆறு மாதம் ஆகும்.
ம்
அப்போ ஒரு மாதம் இருபத்தெட்டு நாள், ஒரு மாதம், மூன்று மாதம், ஆறு மாதம்.
மூன்று மாதம் ஆகும்.
மூளையில் ஒரு புது செல், ஒரு இழை, ஒரு கலம், மூளை கலம் ஒன்று வளர்கிறதுக்கு பதினெட்டு மாதங்கள், ஒன்றரை வருஷம் ஆகும்.
ம்
அப்போ அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், உள்ளுக்குள்ள மூலிகை மருந்துகளை கொடுத்து அது வந்து ராஜ உறுப்புகளை சொல்லப்படுற கல்லீரல், மண்ணீரல், கணையம் எல் எல்லாத்துக்குள்ளாலையும் போய் தூண்டி சரியான விதத்தில் மூளைக்கு ஊட்டச்சத்துக்கள் போய் புது புது கலங்களை தோன்ற வைக்கும்.
கணே ம்
அப்போது அது அதை உள்ளுக்குள்ளால மருந்து கொடுத்து அதை தோன்ற வச்சு புது பார்க்காத பிள்ளைகள் எல்லாம் வந்து பிறகு கண்ணை பார்க்க தொடங்கியிருக்காங்க.
ஆ
இது நூறு வீதம் சித்தாயுர்வேத மருந்து கொடுக்கப்பட்டு அந்த பிள்ளைகள், அந்த பெற்றோர் கொடுத்த பெற்றார்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க, வைத்தியர்கள்ட்ட போய் சொல்லியிருக்கிறாங்க, எங்களுடைய குழந்தைகள் முதல் ஐ கான்டாக்ட் இல்லாமல் இருந்த பிள்ளைகள், நாங்கள் அவங்களோட பயிற்சியும் இருக்குது, கட்டாயம் பயிற்சியும் இருக்குது.
ம் ம்
அந்த பயிற்சியோடு சேர்ந்து பிள்ளைகளுக்கு வந்து நல்ல ஐ கான்டாக்ட் வந்திருக்குது, நல்ல முன்னேற்றம் வந்திருக்குது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்குது வந்து. மற்ற அது மட்டும் இல்லை, டாக்ஸிக் டாக்ஸிக்னு சொல்லி இந்த கொடுக்குற மூலிகையில் வந்து அந்த அந்த குழந்தைகளுக்கு வந்து சரியான மலச்சிக்கல்கள் அப்படி இப்படியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது.
ம்
மற்றது உமிழ்நீர் சுரக்கிறதுல குறைபாடுகள் அப்படியெல்லாம் இருக்கும். அப்போ இது என்னுடைய சொந்த அனுபவம். நான் கொடுத்த மருந்தில் வந்து சித்தர் பெருமான்களுடைய மருந்து எடுத்த பெற்றோர்கள் வந்து சொ சொன்ன ஃபீட்பேக் எல்லாமே வந்து சரியான நிறைய விஷயங்கள் அப்படின்னு சொன்னால், ஐ கான்டாக்ட் கூடி இருக்குது, பேச்சு திறமை ஏற்பட்டிருக்குது, மற்றது சில குழந்தைகள் ஓடி திரிஞ்ச பிள்ளைகள் எல்லாம் வந்து அடக்கமாக சொல்லு கேட்டு உட்காரக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
ம் ம்
உமிழ்நீர் நல்லா சுரந்திருக்குது. முதல் ட்ரையாக இருக்கும் அவங்களுக்கு, உமிழ்நீர் நல்லா சுர சும சு சுரக்குது.
ம்
மற்றது கான்ஸ்டிபேஷன் என்று சொல்லப்படுற மலச்சிக்கல் இருந்த பிள்ளைகளுக்கு நல்லா மலம் கழியுது. அதாவது என்ன சொன்னால் உடலில் இருக்கிற டாக்ஸிக்கலை டீடாக்சிஃபை பண்ணுறோம் நாங்கள், நச்சுக்கள் எல்லாம் போகுது.
ம் ம்
போன உடனே அங்கே நல்ல இரத்தோட்டம் ஏற்பட்டு சுத்தமான இரத்தங்கள் கடத்தப்படுறதால புது கலங்கள் எல்லாம் உருவாகும் மூளையில்.
ஆ ம் மிகவும் சிறப்பு.
இவ்வளவு நடந்திருக்குது.
உண்மையில் அந்த அந்த விடயம் சித்தாயுர்வேதத்தில் இருக்கின்றது என அடித்து கூறும்பொழுது நவீன மருத்துவத்தில் இதற்கு உறுதியாக இல்லை என சொல்கிறார்கள் என்ற அந்த விடயமும் அங்கே மிகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒரு விடயம். ஆகையால் இது இது தொடர்பாக நாங்கள் மிகவும் நீண்ட நிகழ்ச்சிகள், ஏனென்று சொன்னால் குறிப்பாக எங்களுடைய சமூகத்தில் பலர் பல குடும்பங்களில் இது தொடர்பாக பல ஓட்டிசம் என வரும்பொழுது அது பெரிய ஒரு தலைப்பு, அதற்குள் பல பல உப தலைப்புகளில் அல்ல உப பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது ஐயா. ஆம்.
இது என்னென்னு சொன்னால் ராசா, இப்போ அந்த நவீன மருத்துவத்தில் அவங்க வந்து கொஞ்சம் வைடன் பண்ணணும் அவங்களுடைய தாட் ப்ரோசஸ், அதாவது மைண்ட் செட்டப்பை கொஞ்சம் மாற்றணும்.
ம்
நாங்கள் சொல்கிறது தான் சரி இப்படித்தான் என்று முடிவெடுக்காமல் இல்லை இதுக்கு வேறு வேறு இதுவும் இருக்கான்னு சொல்லி.
ம் ம்
காரணம் என்னென்னு சொன்னால் இந்த நவீன மருத்துவ முறை அதுக்கான விஞ்ஞான முறையெல்லாம் என்னத்தை ஃபாலோ பண்ணணும்னு சொன்னால், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அப்போ நீங்கள் வந்து இல்லைன்னு ஷட் டவுன் பண்ணாதீங்க, போய் பாருங்கள் அந்த சித்த ஆயுர்வேதத்தில் இவங்க என்ன செய்கிறாங்கன்ட்டு நீங்கள் போய் பாருங்கள், அதில் என்ன நடக்குதுன்னு போய் பாருங்கள், பார்த்து போட்டு உங்களோட முடிவை சொல்லுங்கள்.
ம் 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 ம்
நீங்கள் அதுக்குள்ளே போய் ஆராயாமலே உங்களுடைய கட் உங்களுடைய ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே இருந்து கொண்டு இதுதான் முடிவுண்டு நீங்கள் அடித்து சொல்லாதீங்க. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
ம்
எப்பொருள் யார் யார் வாய்க்கு பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு உண்டு.
ம்
மற்றது எப்பொருள் எத்தன்மை தாயினும், எந்த தன்மையாக இருந்தாலும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
ம்
அப்படி கண்டா பிறகு குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். அதில் ஓ இதில் இவ்வளவு நன்மை இருக்குது, இதில் இவ்வளவு தீமை இருக்குது, இதில் இவ்வளவு உண்மை இருக்குது, இதில் இவ்வளவு தவறுகள் இருக்குதுன்னு வெய்ய பண்ணி பார்த்து அதுக்கேற்று சரியான முடிவுகளை நாங்கள் எடுக்கணும். இப்படி ஓப்பனாக இருக்கணும் நீங்கள்.
ம் கட்டாயமாக நான் நினைக்கிறேன் அது உண்மையில் மிகவும் ஒரு ஒரு தொக்கி நிற்கிற ஒரு விடயமாக இருக்கின்றது.
சரி,
ஏனென்றால் நாங்கள் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில் ஒவ்வொரு உதாரணங்களினூடாக அல்லது அதாவது வந்து உங்களுடைய அன்பர்கள் கொண்டு வரும் அந்த குழந்தைகளோ அல்லது அவர்களுக்கான அந்த சிகிச்சை முறைகளினூடாக நாங்கள் தொடர்ச்சியாக பயணிக்க இருக்கின்றோம் ஐயா. நல்லது. குறிப்பாக இந்த நிகழ்ச்சியில் வேறு ஏதாவது கூற இருக்கின்றீர்களா? நாங்கள் ஏனென்றால் இதனை இன்னொரு நிகழ்ச்சியிலும் அங்கே கொண்டு வர இருக்கின்றோம் அல்லது தொடர்ச்சியாக பல நிகழ்ச்சிகளில் சந்திக்கிறோம். இன்றைய இந்த நிகழ்ச்சியில் முக்கியமாக நமது அன்பர்களுக்கு என்னதை கூறி முடிக்க முற்படுகின்றீர்கள்?
மூளை இறுக்கத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுடைய பெற்றார் பாதுகாவலர்களுக்கு நான் சொல்லக்கூடியது என்னன்னு சொன்னால், எல்லாரும் சொல்லுவாங்க, ஓ இது கடவுள் கொடுத்த குழந்தை, இது வந்து ஒரு ஸ்பெஷல் நீட் சில்ட்ரன் அப்படின்னு சொல்லி இது வந்து அப்படி என்று எல்லாரும் ஆறுதல் சொல்லுவாங்க. இருந்தாலும் உண்மையில் அது அப்படித்தானா என்றால் உண்மையில் அது அப்படித்தான். அதாவது you are chosen parents என்று சொல்லி ஆங்கிலத்தில் சொல்கிற மாதிரி, அதாவது நீங்கள் தேர்வு செய்யப்பட்ட பெற்றார்கள். அப்போ உங்களை நம்பி கடவுள் ஒரு குழந்தையை ஒப்படைச்சிருக்கார் என்று சொன்னால் அந்த குழந்தையினுடைய முன்னேற்றத்தில் உங்களுடைய கடமை தாங்கி இருக்குது, அது உங்களால் தான் முடியும். இதனை இதனான் இதன் முடிக்கும், இதனை இதனான் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண்விடர். இந்த குழந்தையினுடைய முன்னேற்றத்தை இந்த பெற்றார் நல்லாக செய்வார்கள் என்று சொல்லித்தான் கடவுள் உங்களை தெரிஞ்சு நம்மளிடத்துல இந்த குழந்தைகளை தந்திருக்காங்க. அப்போ இந்த அவங்களுடைய நலன் கருதி, அவங்களுடைய முன்னேற்றம் க கருதி முன்னேற்றம் கருதி எங்களால் என்னென்ன செய்யலாமோ அவ்வளோத்தையும் நாங்கள் செய்யணும். ஆனால் இதுக்கு தடங்கலாக, இதுக்கு ஆதரவாக எத்தனையோ பேர் வருவாங்க. இந்த குழந்தைகளுக்கு எப்படி முன்னேற்றலாம், எவ்வளோ பயிற்சிகள் கொடுக்கலாம், வேறு என்னென்ன வசதிகள் செய்து கொடுக்கலாம், இவ அவர்களுடைய நிறைய ஆலோசனைகள், அதுகள் இதுகள் எக்கச்சக்கமான ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எல்லாம் தாரத்துக்கு அரசாங்கம் தொடக்கம் விசேஷ பாடசாலைகள், ஸ்பெஷல் நீட்ஸ் ஸ்கூலுகள், அதுக்கான ஆசிரியர்கள், டீச்சர்கள், அப்படி எக்கச்ச எக்கச்சக்கமான எல்லாரும் இருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு இடத்துல இது வந்து நீங்கள் பயிற்சி மூலம் மட்டும்தான் நீங்கள் முயற்சி செய்ய முடியும், இதுக்கு மருந்துகள் இல்லை அப்படி என்று சொல்லி யாராவது அதோட நிறுத்தினால் அப்படி இல்லை, அது அப்படி இல்லை. அதுக்கு மேலே நாங்கள் ஆராயணும், நாங்கள் தேடணும், தேடி இதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிக்கணுமென்றதுதான் என்னுடைய ஆலோசனை. அப்படி நாங்கள் தேடிக்கொண்டு போய்க்கொள்ள தெய்வத்தால் ஆகாதேனும் விடாமுயற்சி தம் மெய் வருந்த கூலி தரும். அந்த நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஊழிற் பெருவலி யாதுள மற்றொன்று சூழினும் ஊழே முன் வந்துடும். இந்த விதியை விட பெரிய வலிமை உள்ளது என்ன இருக்குது? நாங்கள் என்னதான் செய்து கொண்டு போய்க்கலையும் அங்கே அந்த விதிதான் முன் வந்து நின்று தடுத்து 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 நிறுத்தும். அதே வள்ளுவ பெருந்தகை தான் திரும்பவும் சொல்லியிருக்கிறார் சொன்னால், தெய்வத்தால் ஆகாதெனினும் விடாமுயற்சி தம் மெய்வருந்த கூலி தரும். இதுதான் எங்களுக்கு இப்படித்தான் என்று எங்களுக்கு எழுதப்பட்டிருந்தாலும் அதையும் உடைச்சி நாங்கள் அதுக்கு மேலே முயற்சி எடுத்து எடுத்து எடுத்துக்கொண்டு போய்க்கொள்ள அந்த கருணாமூர்த்தியான தெய்வமே எங்களுக்கு ஒரு வழியை காட்டி ஒரு நல்ல மருத்துவத்தை காட்டி அதன் மூலம் முன்னேற்றத்தை காட்டுவார். இது என்னுடைய சொந்த அனுபவத்தில் இதுக்கு மருந்துகள் பெற்று முன்னேற்றம் கண்டு நல்ல சந்தோஷத்தோடு இருக்கிற பெற்றார்கள் இருக்கிறாங்க. அவங்கள இதனால் தேடுதலுக்கு தேடுதலில் இப்போ இருக்கிற மக்கள் யாராவது அவங்களோட பேசணும்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். எங்களை தொடர்பு கொள்வதன் மூலம் நான் அந்த அனுபவப்பட்ட பெற்றார்களுடைய தொடர்பை உங்களுக்கு தருவேன். தர்றதால நீங்கள் அவங்களோட பேசி அவங்களுடைய அனுபவத்தை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்க. இது உண்மைதானா இல்லாட்டி இது ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு வலை வீச்சான்றதை உங்களுக்கு ஒரு தெளிவு ஏற்படும். இறைவன் துணை.
நன்றி ஐயா. உண்மையில் இந்த மூளை இறுக்கம் எனும் ஓட்டிசம் த்துக்கான தீர்வு சித்தாயுர்வேதத்தில் நிச்சயமாக உண்டு என்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தியையும் எங்களது அன்பர்களுடன் பகிர்ந்து சென்றமைக்கு மிகவும் மகிழ்ச்சி. அம்நேயர்களே, உண்மையில் மிகவும் சிக்கலான பல கேள்விகளுக்கு இலகுவாகவும் உதாரணங்களினூடாகவும் எங்களுக்கு இங்கே பதில்களை கூறிக்கொண்டு கலந்துரையாடி கொண்டிருக்கும் குருச்சரண் ஐயா அவர்களுக்கும் நன்றி. வணக்கம் ஐயா. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களுடன் இருந்து விடைபெற்றுக் கொண்டு இங்கே செல்வது பி எஸ் ராசா. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவன் துணை.